அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். இன்றைய தினம் ஒரு முக்கியமான விடயத்தை பற்றி பார்க்க இருக்கின்றோம். அதாவது இந்தியாவில் ஐநூறு ரூபாய் ஆயிரம் ரூபாய் நோட்டுகள் செல்லுபடியாகாது என்று கூறப்பட்டிருக்கின்றது. ஆனால் உங்கள் கையில் இருக்கும் ஐநூறு ரூபாய் நோட்டுகளும் ஆயிரம் ரூபாய் நோட்டுகளும் செல்லுபடியாகுமா ஆகாதா? இனி உங்கள் கையில் வரப்போகும் ஐநூறு ரூபாய் நோட்டுகளும் ஆயிரம் ரூபாய் நோட்டுகளும் செல்லுபடியாகுமா ஆகாதா? ஒரு சிறிய பார்வை. கண்டிப்பாக செல்லுபடியாகும். அது எவ்வாறு? உங்கள் கையில் இருக்கும் ஆயிரம் ரூபாய் நோட்டுகளையோ ஐநூறு ரூபாய் நோட்டுகளையோ அல்லது இனி வர இருக்கும் ஆயிரம் ரூபாய் நோட்டுகளையோ எவ்வாறு செல்லுபடியாக வைப்பது பார்க்க இருக்கின்றோம். அதற்கு முதல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லையா? இதோ இந்த இடத்தில் இருக்கும் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். இப்பொழுது உங்கள் கையில் ஆயிரம் ரூபாய் பெற ஆயிரம் ரூபாய் நோட்டுகள் இருக்கின்றது, ஐநூறு ரூபாய் நோட்டு இருக்கின்றது. ஆனால் அதை அனைத்தையும் பார்ப்பதற்கு முதல் ஒரு முக்கியமான விடயத்தை பார்க்க இருக்கின்றேன். இந்தியாவில் இப்பொழுது நிறைய நல்ல உள்ளங்கள் பிறந்திருக்கின்றது. தம்மிடமிருந்து பிச்சைக்காரருக்கோ அல்லது ஏழைகளுக்கோ கோடிக்கணக்கில் பணத்தை நன்கொடையாக கொடுத்து வருகின்றார்கள். சுத்த தமிழில் கூற வேண்டுமென்றால் பிச்சையிட்டு வருகின்றார்கள். ஒரு பிச்சைக்காரனுக்கு ஒரு கோடீஸ்வரன் நூறு கோடி ரூபாய் பணத்தை பிச்சையாக கொடுத்திருக்கின்றார். இந்த நல்ல உள்ளம் இத்தனை நாட்களாக எங்கு இருந்தது? ஆ இத்தனை நாட்களாக இந்த நல்ல உள்ளம் எங்கு இருந்தது? ஏன் இப்பொழுது பிச்சை கொடுக்க வேண்டும்? எங்கள் tamil கலாச்சாரத்தில் ஒரு விடயம் இருக்கின்றது. பிறருக்கு விற்கும் பொருள் காலாவதியான பொருளாக இருந்தாலும் தவறு அல்ல. ஆனால் பிறருக்கு நன்கொடையாக கொடுக்கும் பொருளோ பிச்சையாக கொடுக்கும் பொருளோ காலாவதியான பொருளாக இருக்கக்கூடாது என்பது எங்கள் கலாச்சாரம். ஆனால் இந்த கலாச்சாரம் எங்கு சென்றிருக்கின்றது? ஒரு பிச்சைக்காரனுக்கு காலாவதியான செல்லுபடியற்ற ஐநூறு ரூபாய் நோட்டுகளை பிச்சையிட்டிருக்கின்றார்கள். ஆனால் முக்கியமாக கவனிக்க வேண்டிய விடயம் என்னவென்றால், அந்த ஐநூறு ரூபாய் நோட்டுகளோ ஆயிரம் ரூபாய் நோட்டுகளோ செல்லுபடியாகாத நோட்டுகள் அல்ல. பிச்சை வாங்கும் நபர்களே, நீங்கள் கவனத்தில் கொள்ளுங்கள். இந்த நோட்டுகள் உங்கள் கையில் செல்லுபடியாகும். ஒரு நபர் உங்களிடம் ஐநூறு ரூபாய் நோட்டுகளை தந்து பிச்சை இடுகின்றார் என்றால் அந்த ஐநூறு ரூபாய் நோட்டுகள் அவர் கையில் தான் செல்லுபடியாகாது. ஆனால் வாங்கும் உங்கள் கையில் செல்லுபடியாகும். அது எவ்வாறு இன்றைய தினம் பார்க்க இருக்கின்றோம். அதாவது உங்களிடம் ஒருவர் வந்து ஐநூறு ரூபாய் பிச்சை இடுகின்றார் அல்லது ஆயிரம் ரூபாய் பிச்சை இடுகின்றார், பத்தாயிரம் ரூபாய் பிச்சை இடுகின்றார், இல்லை ஒரு கோடி ரூபாய் பிச்சை இடுகின்றார். வாங்க மறுக்காதீர்கள், வாங்குங்கள், உடனடியாக வாங்குங்கள். ஆனால் எவ்வாறு வாங்க வேண்டும்? ஒரு ஆதாரத்துடன். உங்களுக்கு அவர் பிச்சை கொடுப்பதை நான்கைந்து பேர் பார்த்திருக்க வேண்டும், சாட்சி இருக்க வேண்டும், அல்லது ஒரு வீடியோ சாட்சி இருக்க வேண்டும், போட்டோ சாட்சி இருக்க வேண்டும்.
அல்லது அவர் ஒரு பத்திரத்தில் நான் இந்த நபருக்கு இந்த நபராகிய நான் இந்த நபருக்கு ஒரு கோடி ரூபாய் பிச்சை இடுகின்றேன் என்று ஒரு பத்திரத்தில் எழுதி தர வேண்டும். இதை கொண்டு வங்கிக்கு செல்லுங்கள். உங்கள் வங்கியில் உங்களுக்கென்று ஒரு கணக்கை உருவாக்கி அந்த வங்கியில் இந்த ஒரு கோடி ரூபாய் பணத்தை கொண்டு சென்று போடுங்கள். அவ்வாறு போடும் பொழுது அவர்கள் கேட்பார்கள், எவ்வாறு உனக்கு இந்த ஒரு கோடி ரூபாய் வந்தது என்று. உடனடியாக அந்த பத்திரத்தையோ போட்டோவையோ வீடியோவையோ அல்லது அந்த சாட்சிகளையோ கூட்டிச் சென்று அந்த வங்கியில் காட்டுங்கள். உடனடியாக உங்கள் அந்த ஒரு கோடி ரூபாய் பணம் செல்லுபடியாகும். உங்கள் கணக்கில் வைப்பிலிடப்படும். அதற்கு இந்திய அரசாங்கம் டேக்ஸ் வெட்டும். உதாரணமாக இருபது சதவீதம் டேக்ஸ் வெட்டப்படும் என்றால், ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு இருபது சதவீதம் வெட்டப்படுகின்றது என்றால் இருநூறு ரூபாய் வெட்டப்படுகின்றது. இந்தியாவுக்கு இருநூறு ரூபாய் லாபம். உங்களுக்கு அந்த இனாமாக வந்த எண்ணூறு ரூபாய் பணமும் லாபம் அடைகின்றது. அதனால் தவிர்த்து விடாதீர்கள். எவரேனும் உங்களுக்கு ஒரு கோடி ரூபாயோ ஆயிரம் ரூபாயோ பத்தாயிரம் ரூபாயோ இனாமாக கொடுத்தால் வாங்க மறுக்காதீர்கள். அந்த பணம் செல்லுபடியாகாத பணம் அல்ல. உங்கள் கையில் கண்டிப்பாக செல்லுபடியாகும். இதால் பிரச்சனையை அனுபவி அனுபவிக்க இருப்பது யார் என்று பார்த்தீர்கள் என்றால் அந்த கொடுப்பவர் தான் பிரச்சனைக்கு உள்ளாகின்றார். ஏனென்றால் காவல்துறை இந்த காகிதத்தையோ அந்த ஆதாரங்களையோ கொண்டு சென்று வரித்துறையிடம் கொடுக்கும். அந்த வரித்துறை உடனடியாக அந்த நபரிடம் சென்று உனக்கு எவ்வாறு இந்த நூறு கோடி ரூபாய் கிடைத்தது என்று கேட்கும். அதற்கு அவர்தான் பதில் சொல்ல வேண்டும். நீங்கள் கண்டிப்பாக அந்த நூறு கோடி ரூபாய் பணத்தை அனுபவிக்கலாம், அதில் எந்த சந்தேகமும் இல்லை. நீங்கள் ஒரு நாளில் நூறு கோடி ரூபாய் சந்தி சம்பாதிக்க வேண்டுமா? எவரேனும் பிச்சை கொடுத்தால் நீங்கள் யோசிக்கவே யோசிக்காதீர்கள், பெற்றுக்கொள்ளுங்கள். பிச்சை கொடுக்கும் அவர்தான் பிச்சைக்காரன், வாங்கும் நீங்கள் பிச்சைக்காரன் அல்ல. இந்த உலகில் அனைவருமே ஏதோ ஒரு விடயத்துக்காக பிச்சை எடுத்துக்கொண்டு தான் இருக்கின்றோம். பாசத்துக்காக பிச்சை எடுக்கின்றோம், பணத்துக்காக பணத்துக்காக பிச்சை எடுக்கின்றோம், பதவிக்காக பிச்சை எடுக்கின்றோம், ஒவ்வொரு விடயத்துக்காகவும் பிச்சை எடுக்கின்றோம். ஆனால் பணத்துக்காக பிச்சை எடுக்கும் அவரை மட்டும் பிச்சைக்காரன் என்று கூறுவது மிகவும் தவறான விடயம். இன்று முதல் நீங்களும் பணக்காரர். இந்தியாவில் ஒவ்வொரு தனிநபரும் டேக்ஸ் கட்டினால் india எப்பொழுதோ வல்லரசாகி இருந்திருக்கும். கலாம் ஐயா கூறியது போன்று india இரண்டாயிரத்தி இருபதில் வல்லரசாகுமோ இல்லையோ எனக்கு தெரியாது. டேக்ஸ் கட்டினால் இன்னும் ரெண்டே வருடங்களில் கண்டிப்பாக வல்லரசாகும். ஒவ்வொரு நபரும் தான் சம்பாதிக்கும் ஆயிரம் ரூபாயில் இரண்டு ரூபாய் பணத்தை அரசாங்கத்துக்கு கொடுத்தாலே, அரசாங்கமும் அதை ஒழுங்காக நடத்தினாலே இந்த அரசாங்கம் எப்பொழுதோ வல்லரசான அரசாங்கத்தை உருவாக்கி வல்லரசாங்க வல்லரசான நாட்டை உருவாக்கியிருக்கும். வல்லரசாக ஒரு தமிழனாக நானும் india வல்லரசாவதற்கு இறைவனை பிரார்த்தித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். என் சேனல் உங்களுக்கு பிடித்திருந்தால் இந்த இடத்தில் கிளிக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.